இன்னைக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் சில ரசிகர்களை சந்திச்சிருக்காங்க. அதுவும் தலைவரோட வீட்டிலேயே. அந்த புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியாக சோசியல் மீடியாக்களில் போஸ்ட் போடுறத பார்க்க முடியுது. அதுலேயும் தலைவர் ரசிகர் சந்திரன் அப்படின்னு ஒரு நபர், அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தனக்கு பிடித்த நடிகரின் வாசல் கதவை கூட நெருங்க முடியாத இந்த காலத்தில் தனது சாமானிய ரசிகனையும் மதித்து வீட்டுக்கு அழைத்து பேசிய என் அன்பு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எனது இதயம் கனிந்த நன்றி. மேலும் நினைவாக எனக்கு மகா அவதார் பாபாஜி அவர்களின் புகைப்படத்தை அளித்ததற்கும் நன்றி. என்றும் என் இதய துடிப்பில் நீங்கள்தான், நன்றி தலைவா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக அந்த போஸ்ட் பண்ணியிருக்காரு. இவரை போலவே திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஒரு ஃபோட்டோகிராஃபரான சரண் தட்சிணாமூர்த்தி அவர்களும் இன்னைக்கு தலைவரை வந்து தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து ஆசி வாங்கியிருக்காங்க. ரசிகர்களை மதிக்கிற ஒரு தலைவர் அப்படின்னா அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான்.